திருமுறைகளை கொண்டு வேள்விகள் செய்வது என்பது சரியா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இல்ல ஒரு ரெண்டு மூணு கேள்வி தொடர்ச்சியா இருக்குதுங்க ஐயா. நான் சொல்றேன், திருமுறைகளை கொண்டு வேள்விகள் செய்வது என்பது சரியா? இது வந்து தமிழ் ஆர்வம் என்ற முறையில் நம்ம இதை செய்கின்றோமா? இப்படி செய்யறதுனால நம்ம மதத்திற்கு உள்ளேயே பிளவுகள் ஏற்படாதா அப்படிங்கிற ஒரு
திருமுறைகளை கொண்டு வேள்வி செய்வதானாலும் வடமொழியை கொண்டு வேள்வி செய்தாலும் ஒன்றுதான். அது வடமொழியில செய்வர்களுக்கும் புரியல, தமிழ்ல செய்வர்களுக்கும் கொஞ்சம் புரியல. வேள்வியில் முன்னால சொல்ல வேண்டியது அஞ்செழுத்து மந்திரம். அதை ஞானசம்பந்த பெருமான் தான் செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே. எனவே அஞ்செழுத்தை ஓதி நாம் வேள்வி செய்யலாம். அவங்க சொன்னாலும் சிவாய நம்ம தான் சொல்லணும், நாம சொன்னாலும் சிவாய நம்ம தான் சொல்லணும். என்ன அந்த உண்மை தெரியாதவங்க இது உயர்ந்தது, இது தாழ்ந்தது, இது உயர்ந்தது, அது தாழ்ந்தது என்று எண்ணுகிறார்கள். அது நன்கு படித்தால் இந்த மொழி வேறுபாடு இல்லை என்பது உங்களுக்கு தெரியும்.
ம்.
உடம்பே வேறுபாடு இல்லை என்று நான் சொன்னேன்.
ம்.
யானை வழிபட்டது, கழுதை வழிபட்டது, நண்டு வழிபட்டது, அணில் வழிபட்டது, கருங்குருவி வழிபட்டது என்று. எனவே உடம்பே வேறுபாடு இல்லாத பொழுது மொழியில் என்ன வேறுபாடு இருக்க போகிறது? எனவே திருமுறைகளை ஓதி செய்வது தமிழ்ல இருக்கிற ஆர்வத்தால் செய்வதல்ல. சிவமாகிய பேரின்ப பொருளை பெறுவதற்கு தமிழிலேயும் இருக்கிறது என்பதால் செய்வது.
ம்.
வடமொழியிலேயும் இருக்கிறது. ரெண்டு பொருள் ஒரே இலக்குதான். வடமொழியும் தமிழும் மறைகள் நான்கும் ஆனவன் கான் என்று அப்பர் பெருமான் காட்டுகிறார்.
ம்.
எனவே திருமுறை ஓதி செய்வது உயர்ந்ததென்றோ வடமொழியை ஓதி செய்வது உயர்ந்ததென்றோ சொல்லுபவர்கள் இரண்டையும் நன்றாக படித்தால் அதில் பொருளின்மையை புரிந்து கொள்ளலாம். இரண்டு ஒன்றுதான். அதுல மொழி ஆர்வம் இல்ல, பேரின்பத்தை பெற வேண்டிய ஆர்வம்.
ம். சரி, சரிங்க, சிறப்புங்க.
அதான் நமக்கு.